வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
அப்ப ஏதோ ஒரு அமைப்பு இருக்கணும், ஏதோ ஒரு அமைப்பு இருக்கணும். இங்க இருக்க ஒவ்வொரு விவசாயியும் என்ன ரக நெல்லை பயிரிட்டு இருக்காங்க, எது கையில வச்சிருக்காங்க அப்படிங்கிற தரவு எங்கேயாவது இல்லைங்கிற வரையிலும் அதெல்லாம் மேடை பேச்சாதான் இருக்க முடியும். யாராவது ஒருத்தர் செய்யணும், மாவட்ட வாரியா செய்யணும், அமைப்பு ரீதியா செய்யணும், ஏதோ ஒரு பேர்ல செய்யணும், ஒரு கூட்டமைப்பு அப்படிங்கிற பேர்ல செய்யணும். ஒவ்வொரு கிராமத்திலையும் எந்தெந்த விவசாயி என்னென்ன ரகங்கள் போட்டுட்டு இருக்காங்க, பாரம்பரிய ரகங்கள் யாரு பண்றாங்க, நாட்டு விதைகள் யாரு வச்சிருக்காங்க. உண்மையிலே அந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியமானது. உண்மையிலே இயற்கை விவசாயம் பண்றவங்க யாரு அப்படிங்கிற தரவுகள்லாம் நம்ம தான் எடுத்து வைக்க முடியும். அது செய்யாத வரையிலும் இது ஆகிறதில்லை. ரெண்டாவது, மதிப்பு கூட்டுதல் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி பேசினா, கடையில போய் பார்த்தீங்கன்னா மளிகை கடையில ஷாம்பு விற்கிறாங்கல்ல, ஹெட் அண்ட் ஷோல்டர்ஸ் 1 லிட்டர் பாட்டில் வச்சிருப்பாங்க. 1 லிட்டர் பாட்டிலும் விற்பாங்க, 1 ரூபாய்க்கு இத்தினூண்டு ஷாஷையும் விற்கிறாங்க. நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய நெல்லையோ அரிசியையோ அவலையோ அல்லது ஒரு சத்து மாவையோ கண்டிப்பா 1 கிலோ பாக்கெட்ல தான் போடணுமா? இன்னைக்கு சாயந்தரம் ஒரு மூடிய ஒரு பிளாஸ்டிக் கவரை திருக்கி எடுக்கிறேன், ஒரு டம்ளர்ல போடுறேன், கலக்கிறேன், குடிக்கிறேன். ஒரு 5 ரூபாய் பாக்கெட்டா போடக்கூடாதா? 10 ரூபா பாக்கெட்டா போடக்கூடாதா? நம்ம ஏன் அதை செய்யலை? அதை ஏன் செய்யக்கூடாது? இங்க உட்கார்ந்திருக்க பெரும்பாலான விவசாயிகளுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்றேங்க. சென்னையில கிரேஸ் சூப்பர் மார்க்கெட்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஒருத்தவங்க மட்டும்தான் அந்த கருப்பு கவுனிங்கிற அரிசியை வச்சிருப்பாங்க, மாப்பிள்ளை சம்பா வச்சிருப்பாங்க. கருப்பு கவுனி அரை கிலோ 170 ரூபா, மாப்பிள்ளை சம்பா 150 ரூபாய் அரை கிலோ. நான் கேட்கறது என்னன்னா, சென்னையில இந்த ரெண்டு பேர் இந்த ஒரு கடையை தவிர வேற யாருமே விற்க கூடாதா? அவங்களுக்கு கொடுக்க கூடாதா? அவங்க விற்பனை பண்ணக்கூடாதா? ஒவ்வொரு ஊர்லயும் அரிசி மண்டின்னு வச்சிருக்காங்க. அந்த அரிசி மண்டியில எத்தனை மூட்டை இருக்கு, எத்தனை கம்பெனியோட மூட்டை இருக்கு, அந்த கம்பெனியோட மூட்டையெல்லாம் எப்படி திருவண்ணாமலையில பேக் ஆகிறது, கன்னியாகுமரி வரையிலும் கூட ஒரு சின்ன கிராமத்துல இருக்கக்கூடிய அரிசி மண்டிக்கு போய் ஒரு நெட்வொர்க்கா சேருது, ஏன் நம்மளோடது சேர மாட்டேங்குது?
நம்ம எங்கேயாவது அந்த மாதிரி அரிசி மண்டியில கொடுத்துருக்கோமா நம்மளுடைய மூட்டைகளை? 25 கிலோ மூட்டை, 10 கிலோ மூட்டை, 5 கிலோ மூட்டை, 1 கிலோ மூட்டை, அரை கிலோ மூட்டை ஏதாவது ஒன்று கொடுத்துருக்கோமா? ஏன் கொடுக்கல? கையில வச்சுட்டாவது உட்காந்துருப்போங்க. 10 சிப்பம் நான் காலையில இருந்து வந்ததுலேருந்து கேட்குறேன். ஒருத்தர் 5 கிலோ இருக்குங்கிற, ஒருத்தர் 10 கிலோ. அவர் எல்லாம் யாருன்னு அவசரத்தில் நான் வர்றப்ப யார் அட்ரஸ் கூட எனக்கு கேட்கல, அவங்க யாருன்னே எனக்கு தெரியாது. இப்போ அந்த 10 சிப்பம் எப்படி விற்கும்? எனக்கு கூட தான் வாங்கணும்னு ஆசை இருக்கு, அந்த 10 கிலோ வாங்கணும் அப்படின்னு ஆசை இருக்கு. அவர் யாருன்னே தெரியாது. இங்க வந்திருக்கக்கூடிய பல்வேறு கிராமங்கள்ல இருந்து வந்திருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், திருப்பி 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 ஒரு விஷயத்த மாசம் மாசம் பேசிட்டே இருக்கக்கூடாதுங்க. ஏதாவது ஒரு இடத்துல இருந்து தொடங்கணும், தொடங்கணும். யாராவது ஒருத்தர் தொடங்கணும். நான் சொன்ன ஒருத்தரும் கேட்க மாட்டேங்கிறான், அது இது இந்த காரணம்லாம் சொல்லக்கூடாது, தொடங்கணும். இவர் அப்படித்தானே தொடங்கியிருப்பாரு. பாரம்பரிய நெல்லை கண்டுபிடிக்கணும்னு அந்த தொடங்கின முதல் புள்ளி எதுன்னு யோசிச்சு பாருங்க. வீட்டில் உட்காந்து இப்படியே யோசிச்சுட்டு இருந்திருப்பாரு. சரி நம்மளா செய்வோம் அப்படின்ட்டு இறங்கியிருப்பாரு, அப்படித்தானே? அதனால ஒவ்வொருத்தரும் ஒண்ணு பெரியவங்க செய்யுங்க, அல்லது பிள்ளைகள்கிட்ட கொடுத்து செய்யுங்க, அல்லது வீட்டுக்காரமாட்ட கொடுத்து செய்யுங்க. ஒரு சின்ன மிஷின் ஒன்றும் இல்லைங்க. உங்களோட மொபைலில் உங்க ஒவ்வொரு மொபைலும் அதுக்கு பேர் கம்ப்யூட்டர். அதில் இருக்கக்கூடிய கூகுள் சர்ச்சை ஓப்பன் பண்ணுங்க. உங்களுக்கு செய்ய தெரியலையா உங்க வீட்டு சின்ன பையலை கூப்பிடுங்க. இதில் கூகுள் சர்ச் இதில் இதெல்லாம் சொல்லாதீங்க. அந்த பையன்கிட்ட ரெண்டாவது படிக்கிற பையனா இருந்தா கூட அவன்கிட்ட சொல்லுங்க, அரிசி அரைக்கிற இயந்திரம் எங்க விற்கிது பார்த்து சொல்றா தம்பின்னு சொல்லுங்க. அவன் பார்த்துருவான். அரிசி அரைக்கிறது, அவல் பண்ணக்கூடியது இயந்திரம், குக்கர் மாதிரி இருக்கக்கூடிய சின்ன இயந்திரம் எங்க இருக்கு, அதை பிரஸ் பண்ற இயந்திரம் மேல கொட்டினீங்கன்னா தட்டை தட்டையா கீழே விழுகும். அதை பேக் பண்றது, சீல் பண்றது, வெளியில பிராண்ட் பண்றது. அந்த பையன்கிட்ட கேளுங்க, உங்க வீட்டு சின்ன பிள்ளைகள்கிட்ட கேளுங்க, அழகா சொல்லி கொடுப்பாங்க. கோயம்புத்தூர்ல இருக்குங்க, 19,000 ரூபாயில இருந்து 90,000 ரூபாய் வரலும் மிஷின் இருக்கு. உங்க வீட்டுல இருக்க டேபிள்ல வச்சு ஒரு சின்ன மிஷின், இந்த அளவு மிஷின் மேல கொட்டினீங்கன்னா கீழே வரப்போகுது. சின்ன சின்னதா பேக் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு அஞ்சு பேக்கெட் பண்ணுங்க. அது பண்ணக்கூடாதா? இதுக்கெல்லாம் அரசாங்கம் வந்து செய்யணும்லாம் எதிர்பார்க்க கூடாது. உங்க ஒவ்வொருத்தர் பேர்லயும் பிராண்ட் இருக்கணும். திருவள்ளூர் திருத்துறைப்பூண்டியில ஒரு பிராண்ட் இருக்கணும், திருவாரூர்ல இருக்கணும், ஒவ்வொரு கிராமத்திலையும் இருக்கணும். அப்பதான் இயற்கை விவசாயம், அதாவது பாரம்பரிய நெல் பெருகும். பாரம்பரிய நெல்லை நான் சாப்பிட்டாதான் இந்த இன்னைக்கு கழியும். அது அப்படி கழியணும். கழிஞ்சாதான் புதுசா உற்பத்தி பண்ண முடியும். உங்களுக்கு நல்லா தெரியும், கருப்பு கவுனி இந்த வருஷம் 12,000 ஏக்கர் கெமிக்கல்ல விவசாயம் பண்ணப்பட்டிருக்கு. நமக்கு எதிரிகளா அவங்களும் தான் வந்து நிற்பாங்க. வாங்குறவங்களுக்கு தெரியாது. சிவப்பா இருக்கா, சிவப்பு கருப்பு கவுனின்னு சொன்னா அதில் கருப்பா இருக்குன்னு சொன்னா வாங்கிட்டு போக போறாங்க. அதனால அதை கொஞ்சம் பார்த்துக்கங்க தயவுசெய்து. அதனால ஏதாவது ஒரு இடத்துல இருந்து நம்ம தொடங்கணும். உங்களுக்கு தொடங்குறதுக்கு ஏதாவது உதவி வேணும்னா என்னுடைய தொலைபேசி என்ன பேசி முடிக்கிறப்ப சொல்றேங்க, நம்ம தொடர்ந்துக்கலாம். மேடையில் உட்காந்துருக்கப்ப ஒரு நண்பர் ஒருத்தர் எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சார். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதனால முதல் அதை சொல்லிட்டு அப்புறம் ஆரம்பிக்கிறேங்க. அதுவும் மதிப்பு கூட்டுதல் சம்மந்தப்பட்டது தான். அந்த பையன் பேர் தஸ்லீம், துறையூர், திருச்சி. 1 ஏக்கர் நிலங்க. அந்த பையன் வந்து கோ 56 போட்டிருக்காப்புல, சரிங்களா? இயற்கை விவசாயம் கோ 56. மூட்டையா பார்த்தீங்கன்னா 75 கிலோ மூட்டை 38 மூட்டை எடுத்திருக்காரு. 75 கிலோ 38 மூட்டை. இன்னைக்கு காலையில் ஒருத்தர் சும்மா அந்த கேள்வி பதில்கள், எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு கேள்வி பதில்கள். அதனால என்னென்ன கேள்விங்க கேட்பாங்கன்னு ஒருத்தரை கேட்டப்ப அவர் சொன்னாரு, நம்ம இயற்கை விவசாயத்துல 20 மூட்டைக்கு மேல வராதுங்கன்னாரு. எனக்கு திருப்பி திருப்பி எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அவரு அப்படி சொன்னாரு, 20 மூட்டை 25 மூட்டைக்கு மேல வராதுங்க, அவங்க 42 மூட்டை எடுப்பாங்கன்னு. இந்த பாருங்க, என் கையில இருக்குது, யாருக்கு கேட்டாலும் நான் அனுப்புறேன். சரி, அவர் நம்பரோட இருக்கு, பேசிக்கங்க. 75 கிலோ மூட்டை நெல் வந்து 38 மூட்டை, 25 கிலோ அரிசி 65 மூட்டை. அதே மாதிரி 50 கிலோ அரிசி மூட்டையில் குருணை அரிசி 2 மூட்டை. அது இல்லாத இதோட மொத்த செலவு அதோடைய செலவு வந்து பாத்தீங்கன்னா மொத்த செலவு செய்தது 94,000 சம்திங், 94,000 ரூபா. அப்புறம் அந்த மீதமுள்ள உயிரியல் திரவம் அது ஒரு 8,000 ரூபா வச்சிருக்காரு. அப்புறம் அந்த நெல் கூளம் வித்தது அது ஒரு 8,100 ரூபாய்க்கு வித்திருக்காருங்க. மொத்த அவருடைய வரவு 1,00,021. மொத்த செலவு அதை வந்து அரிசியை மாத்திட்டாருங்க. இருங்க, இதுல இந்த இடத்துல வந்து அவர் 1.21 அரிசியை மாத்தி வித்துட்டாப்புலைங்க. வித்ததுல அவருக்கு வந்து மொத்த காசு எவ்வளவு கிடைச்சதுன்னா 1.32 கிடைக்குதுங்க. ஆனா செலவு வந்து 94 ரூபாங்க. முதல் விவசாயி, 25 வயசு, ஐடி முடிச்சுட்டு வந்த முதல் விவசாயி, 94,000 ரூபாய்ங்க. அப்ப அவங்க அந்த பையனுக்கு லாபம் வந்து 38,905, 39,000 ரூபா ஒரு ஏக்கர்ல. இதுதான் மதிப்பு கூட்டுதல், இதுதான் இயற்கை விவசாயம், இதுதான் சொல்றதை கேட்கறது. சரிங்களா? ஒரு சில மனசுல இருந்து ஒரு சில விஷயங்களெல்லாம் எடுத்தரணும். இந்த இயற்கை விவசாயம் செய்யறவங்க எடுத்தரணும். என்ன எடுத்தரணும்?
எனக்கு இன்னைக்கு காலையில 5 இட்லி சாப்பிட்டா நான் ஒரு வேலையை ஒழுங்கா செய்வேன் அப்படின்னா, நான் 5 இட்லி சாப்பிட்டா நான் வேலை செய்வேன். நல்லா கேட்டுக்கோங்க, தயவுசெய்து கேட்டுக்கோங்க. நானும் தான் சாப்பிடல, பசி கிறக்கமா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்க. நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் வெளியே வரும். நம்ம ஒன்றும் கொடுக்காம அரிசி வெளியே வராது, நெல் வெளியே வராது. நீங்க அப்படியே நல்லா கவனிச்சு பாருங்க, கெமிக்கல் பண்றவங்க என்ன செய்யறாங்கன்னு. எடுத்த உடனே 1300 ரூபா சம்பந்தப்பட்ட ஒரு மூட்டையை கொட்டுறாங்க. அடுத்து 268 ரூபா சம்பந்தப்பட்ட மூட்டையை கொட்டுறாங்க. அடுத்து 950 ரூபா சம்பந்தப்பட்ட மூட்டையை 2 மூட்டை கொட்டுறாங்க. எல்லாம் கொட்டுறாங்களா? அவங்க சொல்றது ஒரு மூட்டை போடுன்னு சொன்னா இவங்க 2 மூட்டை போடுறாங்க. அவங்க ஒரு தடவை தெளின்னு சொன்னா 2 தடவை தெளிக்கிறாங்க. ஒரு களைக்கொல்லி அடின்னா 2 தடவை களைக்கொல்லி அடிக்கிறாங்க. ஆனா நம்ம என்ன செய்யறோம்? ஒரு தடவை 2 தடவை ஜீவாமிர்தம் கொடுங்க அப்படின்னா நடக்க முடியலங்க, தூக்கிட்டு போக முடியல, கழனி 2 கழனிக்கு அப்புறம் இருக்கு, அதுக்கு வரப்புல போக முடியல. சரி, அதுக்கு அடுத்து சொல்றோம், நீ ஜீவாமிர்தம் கொடுக்க வேணாம்ப்பா, மீனமிலம் கொடு, 2 பாட்டில் தானே வயர் கூடையில வச்சு தூக்கிட்டு போப்பான்னு நான் அதையும் சொல்றேன். அது கொண்டு போகலாம் சார், அந்த இடத்துல வச்சு எப்படி சார் கலந்து கொடுக்கறது? நான் மெட்ராஸ்ல உட்காந்துருப்பேங்க, ஏதாவது ஒரு மீட்டிங்ல உட்காந்துருப்போம், பரபரப்பா ஃபோன் பண்ணுவாங்க, என்னன்னுங்க ஏதோ பிரச்சனை போல அடிச்சா இது எப்படி சார் கலந்து இந்த இதுல வாய்க்காலில் கொடுக்கறது? ஏதோ நேத்தா பால்வாடியில பிறந்த மாதிரி சங்கடமா இருக்குங்க. அதாவது ஒரு பயிருக்கு உணவு தர்றோம், அவ்வளவுதான். பயிருக்கு உணவு தர்றோம், அது எப்படி வேணாலும் கொடுங்க. வரப்புல நின்னு நான் இப்படியும் சொல்லிட்டேன், ஒண்ணு உள்ள போய் ஊத்தி விடுங்க, வாளியில எடுத்துட்டு போய் குளிக்கிற மக்களை ஊத்திக்கிட்டே போ. இந்த ரூம்னா ஒரு ஏக்கர் நிலம்னா இங்க இருந்து வாளியில அப்படியே ஊத்திக்கிட்டு போங்க. இல்லையா என்னால உள்ள தோட்டத்துக்குள்ள எல்லாம் இறங்கி நடக்க முடியாதா, வரப்புல நடங்க. இங்க நின்று முடிஞ்சா தூக்கி எறிங்க, முடியலையா அந்த எவ்வளவு தூரம் உங்க கை சத்துக்கு எவ்வளவு தூக்கி எறியுமோ எறிங்க, அது பரவிக்கும். நம்ம இயற்கை விவசாயமே ஈரத்துல பண்றது. நெல்லு வந்து ஈரமா இருக்கிறப்ப அது பரவிக்குங்க. ஆனா குடுங்க, நான் சாப்பிட்டா தான் நான் வேலை செய்ய முடியும், சாப்பிடலன்னா வேலை செய்ய முடியாது. அதுதான் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம். இப்ப நான் உங்களுக்காக ஒரு சில கேள்விகள் ரெடி பண்ணேன். இந்த கேள்வியெல்லாம் சரியான்னு தெரியல, இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த குழுல நீர் மேலாண்மையும் பண்ணை மேம்பாடும் குழுல ஒரு 30,000 விவசாயிகள் இருக்காங்க. அவங்க திருப்பி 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 கேட்டுக்கிட்டே இருப்பாங்களா, அந்த கேள்விக்கு பதில் எடுத்துட்டு வந்திருக்கேன். சொல்றேன், சாப்பிட்டு கூட நான் இங்கே தான் இருப்பேன். சப்போஸ் நான் அந்த கேள்விகளை உங்களுக்கு கவர் பண்ணலன்னா திருப்பி கேளுங்க, நான் சொல்றேன்.
முதல் கேள்வி வந்து அடி உரம் என்ன போடணும்? என்கிட்ட மாடு இல்லை, அடி உரம் என்ன பண்ணணும்? போன நெல் திருவிழாலையும் சொன்னேன், நிறைய பேர் கடைபிடிச்சிங்க, நல்லா இருந்தீங்க, சந்தோஷம். இப்பவும் சொல்றேன், திருப்பியும் சொல்றேன், உங்கள்கிட்ட மாடு இருக்கா? 4 டிராக்டர் லோடு சாணம் போடுங்க. மாடு இல்லையா 2 டிராக்டர் லோடு வச்சுக்கோங்க. ஒரு டிராக்டர் லோடு 2800 ரூபா 3000 ரூபா கேட்குறாங்க அப்படின்னா ஒரு டிராக்டர் லோடாவது வச்சுக்கோங்க, ஒன்று வச்சுக்கோங்க. நான் 4 டிராக்டர் லோடுனா 12,000 ரூபா ஆச்சு. நான் ஒன்று தான் சொல்றேன், 3000 ரூபா வச்சுக்கோங்க. அது கூட என்ன போடலாம்? உயிர் உரங்கள் இருக்குங்க. அசோஸ்பைரில்லம்னு பேரு, பேரு தாங்க ஆங்கில பேரு. இப்ப ஐயா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தார்ல, மண்ணுக்கு கீழே இருக்க நுண்ணுயிரி நுண்ணுயிரின்னு தமிழ்ல சொன்னார்ல, அதுக்கு அவங்க பேர் வச்சிருக்காங்க, ஆங்கில பேர், அவ்வளவுதான். அது வந்து எதிரானதெல்லாம் கிடையாது, மண்ணுல இருக்கிற பொருளை பெருக்குனது. உதாரணத்துக்கு உரமோரை எடுத்து பால்ல ஊத்துறோம், அது தயிரா மாறுது. அதுக்கு லாக்டோபாசிலஸ்னு ஒரு பேர் இருக்குங்க. அதுக்குன்னு அது வேற பொருள் கிடையாதுங்க. அது வந்து அதுவும் ஒரு நுண்ணுயிரி. அதனால பயன்படுத்துங்க, தயவு செய்து பயன்படுத்துங்க. எதுக்கு இதை சொல்றேன்? இன்னைக்கு எல்லா செலவும் கூடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு காலையில வந்து இறங்கினோடனே சொல்றாங்க, ரோட்டவேட்டருக்கு பணத்தை 400 ரூபா கூட்டிட்டாங்க ஒரு மணி நேரத்துக்கு. சேடை ஓட்டுற பணத்தை 200 ரூபா கூட்டிட்டாங்க. முதுகுல கட்டி அடிக்கிற ஸ்ப்ரேயர், ஒரு ஸ்ப்ரேயர் ரேட்டை 40 ரூபால இருந்து 60 ரூபா மாத்திட்டாங்க. இந்த காசெல்லாம் எங்கெங்க சம்பாதிக்கிறது? நம்ம சம்பாதிக்கணும்னா முத செலவை குறைக்கணும், அதே நேரத்தில் நம்ம விட்டுறக்கூடாது. இப்ப உதாரணத்துக்கு நான் இப்படி சொல்லி வரேன், கெமிக்கல் போடுறவங்க என்ன செஞ்சிருப்பாங்க டக்குன்னு சொல்ற பாருங்களேன். அவங்க என்ன செய்வாங்க, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே டிஏபி ஒரு மூட்டையை போடுறாங்க, அது பேர் என்ன? மணிச்சத்து போடுறாங்களா? இதை தாங்க நானும் சொல்றேன், மணிச்சத்து கொடுங்க. எதை கொடுக்கணும்? பாஸ்வோ பாக்டீரியான்னு பக்கத்துல இருக்க அக்ரி ஆஃபீஸ்ல சிவப்பு கலர் பாட்டில் வச்சிருப்பாங்க. பாஸ்வோ பாக்டீரியா சிவப்பு கலர் பாட்டில் 1 லிட்டரு அல்லது 2 லிட்டரு அடி உர நடவு வயல்ல 200 லிட்டரு ட்ரம்மு 2 பாட்டில் ஊத்துங்க, 2 பாட்டில் ஊத்திக்கங்க, சரியா? பாட்டில் வந்து 200 ரூபாங்க, 2 பாட்டில் 400 ரூபாங்க, ஊத்திக்கங்க. அது கூட தழைச்சத்துக்காக அசோஸ்பைரலம்னு 2 பாட்டிலுங்க, அதை ஊத்திக்கங்க. அவங்க வந்து பொட்டாசியம் சொல்லி 1800 ரூபாய்க்கு ஒரு மூட்டையை போடுவாங்க, நான் 200 ரூபாய்க்கு ஒரு பாட்டில கலக்க சொல்றேன். இதெல்லாம் கலந்துட்டு 1 கிலோ நாட்டு சர்க்கரை கலந்துருங்க. இந்த கலந்த அமைப்போட 3 லிட்டர் மீன் அமிலம் கலங்க. இந்த கலந்ததை நாளைக்கு நடவு பண்ண போறேன், இன்னைக்கு ஊத்துங்க. இல்ல நடவு பண்ணிட்டேங்க அன்னைக்கு ஊத்துங்க. இல்ல நடவு பண்ணிட்டேன் நாளைக்கு ஊத்துங்க. ஆனா ஊத்துங்க, ஏன்னா அது உணவு, மண்ணுக்கான உணவு. இந்த மண்ணுல டெல்டாங்கிற இந்த 8 மாவட்டங்கள்ல இல்லாத சத்து என்ன? ரிவர்ஸ்ல சொல்லி வரேங்க, உங்கள்கிட்ட இல்லாத மொதல் சத்து சாம்பல் சத்துங்க.
நீங்க வந்து உங்க மண் பரிசோதனை அட்டையை எடுத்து பாருங்க, யார்கிட்ட வேணாலும். அது எங்க போட்டிருக்காங்க? குறைவு, மத்திமம், அதிகம். அது எங்க போட்டிருக்காங்க? பெரும்பாலான இடத்துல வந்து குறைவுகளை போட்டிருப்பாங்க அல்லது மத்திமம்ல போட்டிருப்பாங்க. அடுத்து மணிச்சத்து, அது குறைஞ்சிருக்குங்க உங்களுக்கு. எல்லா மாவட்டமும் நாகப்பட்டினத்தில் ஆரம்பிச்சு தஞ்சாவூர் வரலும், இந்த பக்கம் கடலூர், இந்த சைடு புதுக்கோட்டை குறைஞ்சிருக்கு. தயவு செய்து உபயோகப்படுத்துங்க. இது அப்ப நான் சொன்னதெல்லாம் என்ன, மொத்தம் வந்து அடி உரத்துக்கு 4 அல்லது 5 பாட்டில் சொல்றேன், இதை கலந்துக்கங்க. நீங்க நடவு நட்ட உடனே ஒரு 10 நாள்ல பார்த்தா அந்த செடி வந்து பிரவுன் கலர்ல அப்படியே பரிதாபமா நிற்கும். 2-3 இலை காஞ்சி போயிடும், 2 இலை மட்டும் பச்சையா இருக்கும். அதுக்கு வந்து ஆரம்பத்துல அதோடைய நெல்லை விதை நேர்த்தி பண்ணி நட்டுருக்கணும். விதை நேர்த்தி பண்ணணும்னு சொல்றோம். அந்த விதை நேர்த்தி பண்ணணும்னா பக்க முன்கூட்டியே இப்ப நாளைக்கு வந்து குருவை ஆரம்பிக்க போறீங்கன்னா என்னென்னலாம் செய்யணும் அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க. அந்த விஷயத்துக்காக தான் உங்களுக்கு நீங்க ரொம்பவும் கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நான் அட்டவணையா கொடுக்குறேன். இந்த நாள்ல நீங்க இதை ஊத்தி விட்டுருங்க. அந்த அட்டவணையில என்ன இருக்குது? மணிச்சத்தை கொடுங்க, தலை சத்தை கொடுங்க, சாம்பல் சத்தை கொடுங்க, நுண்ணூட்ட சத்தை கொடுங்க. அதை தான் நான் பிரிச்சு எழுதியிருக்கேன். வேற ஒன்றும் நான் ஒன்றும் புதுசா கண்டுபிடிக்கலைங்க. அவங்க என்ன கெமிக்கல்ல செய்யறாங்களோ அதை அப்படியே இயற்கையில மாத்தி கொடுக்குறோம். கடைபிடிங்க, சரிங்களா? இப்ப நெல்லு, இப்ப இந்த பையன் செஞ்சாப்புல இல்லைங்க. இப்ப நான் வாசிச்சேன்ல 1,34,000 ரூபா. இந்த பையனுக்கு நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, ஜீவாமிர்தம் ஒரு ஏக்கருக்கு மூணு தடவை 200 லிட்டர் கொடுக்கறதுக்கு 3 தடவை கொடுங்க. அப்படின்னா ஒரு தடவை தயாரிக்க 400 ரூபா வரும். மாடு கோமியம் இருக்கு, சாணம் இருக்குங்க, கோமியம் இருக்குங்க, 2 கிலோ நாட்டு சர்க்கரை, 2 கிலோ கடலை மாவு. நாட்டு சர்க்கரை 50-50 ரூபா, கடலை மாவு 100-100 ரூபா. இதோட மொத்த தொகை 400 ரூபாங்க. 3 தடவை கொடுத்தீங்கன்னா 1200 ரூபாங்க. மீன் அமிலம் சும்மா உட்காந்துருக்கப்ப மீன் அமிலம் 15 லிட்டர் போடுங்க. மிச்சம் இருந்தா அடுத்த சீசனுக்கு வச்சுக்கலாம். 15 லிட்டரு. அதுல மீன் கழிவோட நம்ம போட போறது வெறும் நாட்டு சர்க்கரை, அதோட விலை 50 ரூபா. அடுத்து உயிர் உரங்கள், மொத்தம் 10 வகையான உயிர் உரம் சொல்றேன். அந்த 10 ஒரு பாட்டில் 200 ரூபானா அதோட விலை 2000 ரூபா. அடுத்து ஹியூமிக் அமிலம். இந்த ஹியூமிக் அமிலத்தை ஏன் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இந்த ஹியூமிக் அமிலத்துல இந்த டெல்டா மாவட்டத்துக்கு தேவையான ரொம்ப அடிப்படையான பொருள் இருக்குங்க. மண்ணை வளப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தளிச்ச இது பசுந்தாள் உரங்கள் போடுங்க, பலதானிய விதைப்பு போடுங்க அப்படின்னு நம்ம எவ்வளோ சொல்லுவோம். ஆனா நம்ம எதுவும் செய்யலை, சரிங்களா? அதான் உண்மை, நம்ம செய்யலை. வேளாண்மை துறை அலுவலகத்துல விதை வச்சிருக்காங்க. நானும் அந்த விதையை யாராவது வாங்கியிருக்காங்களான்னு சென்னையில் உட்காந்து ஆய்வு பண்ணுவேங்க.
அந்த மாவட்டத்தில் அந்த டெப்போல இருக்கிறது அப்படியே இருக்கும், வித்திருக்காது. அப்படின்னா நம்ம யாரும் வாங்கி போடலை, சரியா? சரி, அப்படியே இருந்துட்டு போகுது. இருந்தாலும் என் மண்ணை வளப்படுத்தணும். அதுக்கு உடனடியா தூக்கிட்டு போற மாதிரி, கொண்டு போய் போடுற மாதிரி ஒரு பொருள் வேணும். என்ன பொருள்? அதான் ஹியூமிக். அது வந்து பவுடரா இப்ப கிடைக்குதுங்க. 130 ரூபாங்க ஒரு கிலோ. 130 ரூபா. 15 நாளைக்கு ஒரு முறை கொடுக்கலாம். 1 கிலோ இல்ல முடியும் 2 கிலோ, முடியும் 3 கிலோ. 200 லிட்டர்ல கலங்க. நான் திருப்பி சொல்றேன், வரப்புல இருந்து சாய்ச்சி விடுங்க தண்ணியை. உள்ள போய் ஊத்தலனாலும் பரவாயில்ல, ரைட்டுங்களா? அப்ப உங்களை ஒரு ஏக்கர்ல எந்த வகை நெல் பண்ணணும்னாலும் அதோடைய மொத்த செலவோட அளவு 4600 ரூபா, சரிங்களா? 4600. இதுக்கு மேல நம்ம டெக்கரேட் பண்றதுன்னா பண்ணிக்கலாங்க. பஞ்சகாவியா ஸ்ப்ரே பண்றது, தேமோர் கரைசல் ஸ்ப்ரே பண்றது, அதெல்லாம் நம்ம பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த லாபம் வர்றதுக்கு இதுதான் வழி. அதற்கான அட்டவணையை சொல்றேன். நீங்க யாரு வாட்ஸ்அப்ல கேட்டீங்கனாலும் அதை சொல்றேன், நீங்க அதை வச்சுக்கோங்க. அதுக்கு மேல எது வேணாலும் செஞ்சுங்க, அது கீழே செய்யக்கூடாது. இது எதுக்காக அப்படின்னா, தூய மல்லி போடுறோமா 2400 கிலோ கிடைக்கணும்.